என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும். நாம் எல்லாருமே அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும் சார். இதில் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நாம் எல்லாருமே அப்பாவோட பாதத்தை இறுக்கி பிடித்து கொள்வோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பற்றி பேச போகிறோம். இது பல பேருக்கு மன உளைச்சலோட இருப்பாங்க. அந்த மன உளைச்சலை நான் தீர்க்கணும் தான் இந்த வீடியோவே போடுறது. ஒரு சாய் சகோதரி நம்ம கூட ரெகுலராக பேசுகிறவங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்தது. அவங்க அப்பா திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு வீட்டில் வந்துடுச்சு. உடனே ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க ஆம்புலன்ஸ் 108. அவங்க வந்து வீட்டுக்குள்ளே ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறாங்க, காப்பாற்ற முடியல, இறந்துட்டாங்க. அந்த சகோதரி நம்மக்கிட்ட பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்பா சாவுக்கு நான் காரணமாயிட்டனோ, அப்பாவோட சாவுக்கு காரணமாயிட்டனோ, ஏன்னா என் கண்ணு முன்னாடி அவர் அப்பா சாவு நான் நேரடியாக பார்த்தேன், அவரை நான் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு, எவ்வளோ முயற்சி பண்ணி காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு மன வருத்தம். அதுக்கு முன்னாடி அப்பாவை சில வார்த்தைகளை நான் திட்டியிருக்கேன். கோவத்தில் நம்ம எல்லாரையும் திட்டுவோம். அப்படி திட்டினதெல்லாம் வந்து அவருடைய மனசில் பாதிக்குமோ, அப்பாவுக்கு சாவுக்கு நான் காரணமாயிட்டோம், என்னை சுற்றி அப்படி பேசுகிறாங்க நான் நிறைய பேர் சொல்லி அவங்க ரொம்ப மன வருத்தத்தில் இருந்தாங்க. இது நடந்த ஒரு 2-3 மாதம் இருக்குன்னு வச்சுங்களேன். நேற்று ஒருத்தர் அதே மாதிரி ஃபோன் பண்ணார். நான் உங்களுக்கு சில ஆறுதல்லாம் சொல்லிட்டேன். நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அவங்க அம்மாவுக்கு இதே மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போயிருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, காப்பாற்ற முடியல. அவங்களும் இறந்துட்டு இருக்கிறாங்க. அவர் எனக்கு ஃபோன் பண்ணி அழுகுறாரு, சாயனா எங்கள் அம்மா இறந்துட்டாங்க சாயனா, திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து நான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கின்னு போனேன். அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரீட்மெண்ட்லாம் நல்லா தான் போனேன். அவர் அந்த சொன்ன பேர் ஆஸ்பத்திரி பெரிய ஆஸ்பத்திரி தான், ஓரளவுக்கு பெரிய ஆஸ்பத்திரி தான். அவர் அதெல்லாம் சொல்லிவிட்டு, நான் இதை விட பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போயிருந்தேன்னா எங்கள் அம்மாவை காப்பாற்றிருக்கலாமா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனோ, இந்த ஆஸ்பத்திரிக்கு போனதால எங்கள் அம்மா இறந்துட்டாங்களோ, நான் இதை விட பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் எங்கள் அம்மாவை காப்பாற்றிருக்கலாமா, அந்த குற்ற உணர்வு எனக்கு இருக்குது. ஏன்னா வரவங்க நிறைய பேர் ஏன்டா இந்த ஆஸ்பத்திரிக்கு வரணும், இதோட பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தா அம்மாவை காப்பாற்றிருக்கலாம்லன்னு சொல்லி என்னை மனவேதனை ஆக்குறாங்க. அப்போ அம்மாவோட சாவுக்கு நான் தான் காரணமாயிட்டேனோ அப்படின்னு சொல்லி அவர் அழுகுறாரு. இது ரெண்டு பேருக்கும் ஒரே இன்சிடென்ட் தான் தவிர இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், யாராவது மரணத்துக்கு நம்ம காரணமாக இருப்போமோ, இல்லை நான் அவங்க திட்டினதுனால மனவேதனையில் இருப்பாங்களோ, இப்படின்னு சில மனவேதனையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு தயவு செஞ்சு பாருங்கள். ஒன்றும் இல்லை தராம், பிறப்பு மனிதனுக்கு ஒரு பிறப்பு இருக்குது. பிறந்த தேதி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இறக்குற தேதி யாருக்கும் தெரியாது. நான் உட்பட யாருக்குமே தெரியும். நம்ம இறக்க போகிறோன்னு யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. ஆனால் இறப்பு என்பது உறுதி. ஒரு மனிதனுக்கு இறப்பு என்பது உறுதி. இறக்காமல் எந்த மனிதனும் இருக்க முடியாது. பெரிய மகானாக இருந்தாலும் சரி, கடவுளோட அவதாரமாக இருந்தாலும் சரி, இறப்பு நிச்சயம். மனித பிறவியாக எடுத்தால் இறப்பு நிச்சயம். இறந்தாதான் நல்லது.
ஆனால் இந்த இறப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இல்லை. நாம் பிறக்கும் போதே நம்மளுடைய இறப்பு தேதி குறித்து தான் நம்ம பிறப்போம். நாம் பிறக்கும் போதே நம்மளுடைய இறப்பு எப்பன்றது விதியோட தான் பிறப்போம். அதை யாரும் மாற்றலாம் முடியாது. அது கடவுளே நினச்சாலும் நம்ம விதியை அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியாது. இதுதான் உண்மை. இதுக்கு ஒரு சமீபத்தில் ஒரு உதாரணம், ஒரு சமீபத்தில் ஒரு விபத்து நடந்தது. நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு தெரிச்ச, பெங்களூர்ல நினைக்கிறேன். அது வால்வோ கார். வால்வோ கார் வந்து உலகத்திலேயே அதி சேஃப்டியான கார் சொல்லுவாங்கள்ல. உண்மையிலேயே வால்வோ கார் வாங்கி வால்வோ கார் இந்த ஸ்க்ரீனில் தெரியும். வால்வோ கார் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அதிக சேஃப்டியான கார் எதுன்னு கேட்டிங்கன்னா வால்வோ கார். அது கிட்டத்தட்ட இது வரைக்கும் 10 ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. அந்த 10 ஆக்சிடெண்ட்டில் ஒரே ஒரு ஆளுக்கு சின்னதாக தான் அடிபட்டிருக்கு. ரொம்ப பெருசாலாம் சின்னதாக தான் அடிபட்டிருக்கு. ரொம்ப அதான் கீறல் மாதிரி தான், அது கூட விபத்துலாம் தான் இல்லை. அவ்வளவு பாதுகாப்பான கார். சமீபத்தில் ஒருத்தர் வாங்கியிருந்தார், பெங்களூர்னு நினைக்கிறேன். அவர் இதுக்கு முன்னாடி நிறைய கார் ஓட்டி இருக்கிறார், நிறைய கார் வாங்கி ஓட்டிலாம் இருக்கிறாரு. இந்த கார் வாங்கி ஒரு மாதம் தான் ஆயிருக்கும். ஒரு மாதம் முடிஞ்சிட்டு இங்கேருந்து மும்பையிலேருந்து புனே இங்கே போகிறாரு. தந்தையை பார்க்கறதுக்காக போகிறாங்க. குடும்பத்தோடு போகிறார். நல்லா புரிஞ்சுங்க, குடும்பத்தோடு போகிறாரு. நல்லா சேஃப்டியான காரு. உலகத்திலேயே உண்மையிலேயே அது உலகத்திலேயே பெரிய சேஃப்டியான கார் தான் அது. யாரும் அதை குறைலாம் சொல்ல முடியாது. அந்த மாதிரி காரில் பயணம் செய்கிறார். காரணம், எந்த விபத்தால் நம்ம குடும்பத்துக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்ற எண்ணத்தில் தான் அது வாங்கியிருப்பார். துரதிருஷ்டவசமாக அந்த கார் ஒரு விபத்தில் சிக்குது. அந்த விபத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா சாய்ராம், உண்மையிலேயே விதி எப்படி வேலை செய்யுதுன்றதை நீங்கள் புரிஞ்சிக்கலாம். விதி எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இவர் இந்த டைரக்ஷனில் போகிறாரு, ஒரு லாரி எதிர்க்க வருது. அதாவது இவருக்கு அவருக்கும் லாரிக்கு சம்பந்தமே இல்லை. எதிர்க்க லாரி, ஒரு கண்டெய்னர் லாரி, அலுமினிய ராடுகளை ஏற்றின்னு வராங்க அந்த லாரியில். நான் இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இந்த விபத்து இப்போ நடந்ததுனால சொல்கிறேன். ஆப்போசிட்டில் வர்றாரு, இந்த கார் இப்படி போகுது, இந்த லாரி இந்த ஆப்போசிட் டைரக்ஷனில் போகுது. இவருக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. முன்னாடி போகிற கார் ஏதோ டேர்ன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த லாரிக்காரன் என்ன பண்ணிக்கிறான், பிரேக் அடிச்சிட்டான். பிரேக் அடித்த உடனே அவன் பல முறை பிரேக் அடிச்சிருப்பான். அந்த மாதிரிலாம் அடித்த உடனே இந்த லாரி என்ன ஆயிடுச்சுன்னா, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியும் எப்படி அந்த லாரி அந்த கார் மேலே விழுந்துக்குதுன்னா, அந்த கண்டெய்னர் லாரி சரிஞ்சு அந்த கார் மேலே விழுந்துடுச்சு. உள்ள அலுமினிய ராடுங்க டன் கணக்கில் இருக்குது, 5 டன்னு 6 டன்னும் இருக்குது. அவ்வளோ பெரிய கண்டெய்னர் லாரி கார் மேலே விழுந்தோடனே கார் உள்ளே இருந்தவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க. யாருமே அதில் பிழைக்கல. உலகத்திலேயே அதிக சேஃப்டியான ஒரு கார் அது. விபத்தில் சிக்கவே சிக்காது, சிக்கினாலும் உயிர் ஆபத்து வராது என்று மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கார். உண்மையிலே அது பெரிய பெரிய விஐபிங்கெலாம் யூஸ் பண்ணுற கார் அது. ஆனால் விதி, லாரி டிரைவர் மேலே தப்பு இல்லை, ஏன்னா அவர் ஆப்போசிட்டில் போகிறாரு. இவர் ஓட்டின்னு போகிற மேலே தப்பு இல்லை, டிரைவிங்கில் எந்த தப்புமே இல்லை.
ஒரு பிரேக் அடித்தார், அந்த பிரேக் கண்ட்ரோல் இல்லாமல் நேராக வந்து முதல்ல லாரி பொறுமையாக சாயுது. இவர் போகும்போது அது கரெக்டாக கண்டெய்னர் மாதிரி அவர் கார் படியுது. அப்படியே நசுங்கிடுச்சு. 5 டன்னு 6 டன்னு யோசனை பண்ணி உள்ளே இருக்கிறவங்களும் அவ்வளோதான். இது யார் மேலே குற்றம் சொல்லுவீங்க? இந்த விபத்தில் யார் மேலே குற்றம் சொல்லுவீங்க? எல்லாரும் சொல்கிறாங்க ரோடு சரியில்லைன்னு. ஏன்னா ஆள் மேலே சொல்ல முடியலங்க, ரோடுகள் சரியில்லை, அதனால தான் இந்த விபத்து நடக்குது. உண்மையிலே சாய்ராம், அந்த 5 பேரும் இந்த விபத்தில் இறக்கணும்னு ஒரு விதி இருந்திருக்கும். இது என்னுடைய கணிப்பு. இதுதான் விதின்றது. நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் இவர்களுக்கு இப்படித்தான் மரணம் வரும் என்று யாரும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நம்ம மரணம் வராமல் பல விஷயங்களை தள்ளி தள்ளி போடுவோம். ஒரு ஆள் கோமாவில் கிட்டத்தட்ட 3 வருஷம் இருந்தார் சார், தலையில் அடிபட்டு. அதுக்கப்புறம் பொழைச்சிருக்கிறார் அவர். 3 வருஷம் இருந்தார். இப்போ 92 வயசில் ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களே ஃபோன் பண்ணாங்க, ஏன்னா நான் செத்தலான்னு இருக்கிறேன், ஏன்னா என்னால் நடக்க முடியல, சாவணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் எனக்கு சாவே வர மாட்டுது. பல முறை முயற்சி பண்ணி அவங்களுக்கு சாவு வரல. 92 வயசில் அவங்களாம் நடக்க முடியல, ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு கூட யாராவது துணையாக இருக்கணும், அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வராங்க. இப்படி எனக்கு பார்க்கும்போது நான் இருக்கிறத விட செத்தலாம், ஏன்னா வயது அதிகமாகிடுச்சு, எனக்கே தெரியுது, போதும் என் வாழ்க்கை என்னை முடிச்சிருங்க, நான் கடவுள்கிட்ட வேண்டுனாலும் எனக்கு மரணத்தை தர மாட்டார் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. பிறந்த குழந்தை பிறந்த ஒரு 2 வயசில் செத்து போகுதுன்னு வச்சுங்களேன், இது ஏதோ ஒரு விபத்தில் இறந்து போகுது, ஏதோ சுச்சுவேஷனில் இறந்து போகுது. ஒரு மனிதனுக்கு பிறப்பு எப்படி இருக்கிறதோ இறப்பு அப்படி இருக்கும். ஆனால் இந்த மனம் இறப்பை ஏற்றுக்கொள்ள மறுக்கும். அது 92 வயசு அம்மா இறந்தாலும் மகன் அழுவதான் செய்வான், மகன் அழுவதான் செய்வாங்க. ஏன்னா தான் கூட இருந்தவங்க ஒருத்தங்க இறந்து போனால் அந்த வலி வேதனை இருக்க தான் செய்யும். ஆனால் அதை பக்குவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூட மன தைரியம் கடவுள் நமக்கு கொடுக்கணும். நல்லா இருந்தாம்பா இவன் திடீர்னு இறந்துட்டான்பா, நல்லா பேசினா இருந்தப்பா திடீர்னு இறந்துட்டான்பா, இப்போ தான் பேசிட்டு போனான் திடீர்னு இறந்துட்டான்பா, இப்படி நிறைய விஷயங்களை நம்ம கேட்டுக்கினே இருப்போம். இது எல்லாமே ஒரே காரணம், ஒருத்தனுடைய ஆன்மா நம்ம இந்த உடம்புலேருந்து அந்த ஆன்மா வெளியே போகுது. இதுதான் உண்மையான காரணம். இந்த ஆன்மா இந்த உடம்புக்குள்ளே வந்தது, இதுக்கப்புறம் இங்கே தங்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய விதி என்ன எழுதியிருக்கோ அதுபடி நம்மளோட உடல்லேருந்து உயிர் கண்டிப்பாக போயிடும். அதை தாண்டி ஒரு நிமிஷம் கூட இல்லை, ஒரு செகண்ட் கூட நம்ம உடம்புல உயிர் இருக்காது. இதை நாம் புரிந்து கொண்டால் வாழ்க்கை மிக நிச்சயமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இதை புரிந்து கொள்ளவில்லை என்றால் வாழ்க்கை நரகமாக இருக்கும். ஏன்னா மரணம் இல்லாத வீடு எங்கேயுமே இருக்காது சாரா, மரணம் இல்லாத வீடு எங்கேயுமே இருக்காது. மரணத்தை பக்குவமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு நம்ம மாறிக்கணும், வேறு வழி இல்லை. இதையெல்லாம் எதிர்பார்த்து தான் நம்ம பிறந்திருக்கிறோம். மரணம் இல்லாத ஏதோ பக்கத்து வீட்டில் மரணம் நடக்கும்போது நம்ம அதை ஏற்றுக்கிறோம்ல, அது யாருக்கோன்ற மாதிரி ஏற்றுக்கிறோம். அந்த வலி வேதனை அவங்களுக்குன்னு ஏற்றுக்கிறோம்ல, எப்படி அது அதுவும் ஒரு மரணம் தானே.
நம்ம பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இறந்துடுறாங்க, நம்ம போவோம், அவருக்கு மாலை போடுவோம், எல்லாம் கும்பிட்டுட்டு வந்துடுவோம். ஆனால் அதுக்கப்புறம் அதை நினச்சி பார்ப்போமா? நினைக்க மாட்டோம். ஏன்னா அவங்க நம்ம கூட இல்லை, அவங்க கூட இருந்தாங்க. அதனால் அந்த மரணத்தை ஈஸியாக ஏற்றுக்கிறோம். யாரோ ஒரு தலைவர் இறந்து போகிறாங்க, அதை கொஞ்ச நாள் பார்ப்போம், அதோட மறந்துடுவோம். அந்த வலி வேதனை நமக்கு. ஆனால் நம்ம கூட இருக்கவங்க இறக்கும் போது ஏன் அந்த வலி வேதனை வருது? மரணம் எல்லாருக்கும் ஒன்று தானே. எனவே மரணம் என்பது நிச்சயம் என்பதை உணர்ந்து கொண்டாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நமக்கு இன்னும் இறைவன் தரலை. இறைவன் தந்துட்டாரு, ஆனால் நம்ம அதை உணரக்கூடிய சக்தியை நம்மக்கிட்ட இல்லை. எனவே யாரோட மரணத்துக்கும் யாரும் காரணமாக இருக்க முடியாது. அவங்க அம்மா இறந்ததுக்கு அவர் காரணம்லாம் இல்லை, அவருக்கான முயற்சி எடுத்தார். அந்த சகோதரியோட அப்பா இறந்ததுக்கு அந்த அம்மா காரணம் இல்லை. அவங்களால எல்லா முயற்சிகளும் எடுத்தாங்க. எல்லா உயிரும் காப்பாற்றப்பட வேண்டும் தான் டாக்டருங்களும் நினைப்பாங்க, நாமளும் நினைப்போம். எனவே யாரோட மரணத்துக்கும் யாரும் காரணம் இல்லை. அந்த மரணங்கள் எல்லாம் தன்னுடைய இந்த பூமியில் அவங்களோட பயணத்தை முடிஞ்சு அவங்க ஆத்மா அடுத்த பயணத்துக்கு போகுது. இதுதான் உண்மை. இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சிங்கன்னா இந்த மனக்கவலையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. கண்டிப்பாக இந்த உண்மை பல பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கும். எனவே இந்த மரணத்துக்கெல்லாம் நாம் காரணம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் மன வேதனைப்பட வேண்டாம். எல்லாத்துக்கும் இறைவன் காரணம் என்று இறைவனை ஏற்றுக்கொள்ள பழி அவர் மேலே போடுங்க. நீங்கள் மனதை தேற்றிக்கொள்ளுங்கள். மனதை முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக வச்சுக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள். சாய்ராம். ஓம் சாய்ராம்.